தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் 7 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் சார்பில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை அம்பத்தூர் முதுநிலை மண்டல மேலாளர் அலுவலகம் நுழைவாயில் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் கோதண்டம் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் அருணகிரி முருகன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில துணைத் தலைவர் சுரேஷ் துவக்கி வைத்து உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தோழர் கு. பாலசுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன உரை நிகழ்த்தினார். இதில் மாநில துணைத் தலைவர் உமாசங்கர், மாநில துணைத் தலைவர் ராஜன் மற்றும் மாவட்ட தலைவர் திருநாவுக்கரசு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்க சிறப்பு தலைவர் கு. பாலசுப்பிரமணியன் பேசுகையில், தொழிற்சங்க சட்டப்படி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதியான வரிசை எண் 153 படி 10 ஆண்டுகளுக்கு மேல் பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிபவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்குவோம் என்ற அறிவிப்பை நிறைவேற்ற வேண்டும் மற்றும் சட்டசபையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்ட ரூபாய் 2000 ஊதிய உயர்வினை அனைத்து பணியாளர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும். மேலும் பணி நீக்கத்தில் உள்ள 600க்கும் மேற்பட்ட பணியாளர்களுக்கு உடனடியாக பணி வழங்க வேண்டும் என்றும், 6 மாதத்திற்குள் பணி நீக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஊதியத்தில் 50%, 6 மாதத்திற்கு மேல் பணி நீக்கத்தில் உள்ளவர்களுக்கு 75% பிழைப்பூதியம் அனைவருக்கும் வழங்க வேண்டும். பணி நியமனம், ஒழுங்கு நடவடிக்கை, குறிப்பிட்ட குற்றங்களுக்கான தண்டனைகள், அதற்கான காலம் உள்ளிட்டவற்றை வரையறை செய்து அனைத்து தொழிற்சங்கங்களையும் அழைத்து விவாதித்து பணி விதிகளை உருவாக்கிட வேண்டும். ஏற்கனவே இது தொடர்பான நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்த வேண்டும். பணி நிரவல் தொடர்பான சுற்றறிக்கை தலைமை அலுவலகத்தால் வெளியிடப்படும். இதுவரை அமல்படுத்தப்படாத சூழ்நிலையிலேயே தொடர்ந்து வருகிறது. இதனை உடனடியாக அமல்படுத்த உத்தரவிட வேண்டும். பணியாளர்கள் ஓய்வு பெறும் வயதை 60ஆக உயர்த்த வேண்டும் என்றும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும், டிஜிட்டல் பண வர்த்தனை நடைமுறையில் டார்கெட் செய்யக்கூடாது என்றும், தற்போது உயர்த்தப்பட்ட ஊதியத்தில் EPFக்கு ரூபாய் 15,000க்கு சீலிங் வைக்கக்கூடாது. MBA மாவட்ட மேலாளர்களுக்கு உள்ளது போல முழு ஊதியத்திற்கும் 12% EPF பிடித்தம் செய்யப்பட வேண்டும். இந்த 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் எங்கும் 10 மையங்களில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்று தெரிவித்தார். இதை தமிழக அரசு செய்து கொடுக்கவில்லை என்றால் கடந்த ஆட்சியில் என்ன நடந்ததோ அதே நிலை 2026 தேர்தலில் நடக்கும் என்றும், அதை இந்த அரசு அந்த நிலைக்கு தள்ளாது என்பதை புரிந்து கொண்டு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் மூர்த்தி, மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் சீனிவாசன் மற்றும் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட தலைவர் பாலாஜி, மாவட்ட செயலாளர் வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் GP Lakshmikanthan மற்றும் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் SP Chittibabu, மாவட்ட செயலாளர் டில்லி பாஸ்கர், மாவட்ட பொருளாளர் வெற்றிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இதில் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் செந்தில் நன்றி உரை கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, என்னாச்சு என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு என்னாச்சு? செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி 153 என்னாச்சு? சட்டசபை அறிவிப்பிலே ஊதியத்தை அறிவித்துவிட்டு அறிவித்துவிட்டு பாகுபாடு காட்டி இங்கு குறைத்து வழங்குவது நியாயம் தானா நீதிதானா? அறிவிப்பு செய்த ஊதியத்தை குறைக்காதே குறைக்காதே. பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமமாக மாண்புமிகு அறிவிப்பினை அமல்படுத்து அமல்படுத்து, அனைவருக்கும் அமல்படுத்து.
பல்வேறு சங்கங்களினுடைய போராட்டங்களுக்கு பிறகு சட்டமன்றத்தில் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு ரூபாய் 2000 ஊதிய உயர்வு வழங்கப்பட்டது. அந்த ஊதிய உயர்வை காலதாமதமாக வழங்கியிருக்கின்றார்கள். காலதாமதமாக வழங்கியதோடு மட்டுமின்றி தற்காலிக பணிநீக்கத்தில் உள்ளவர்களுக்கு 1000 தான் கொடுக்க முடியும் என்று என்றைக்குமே உதாரணம் சொல்ல முடியாத ஒரு புதிய முறையை அனுசரித்திருக்கிறார்கள். ஒழுங்கு நடவடிக்கை என்பது வேறு, ஊதிய உயர்வு என்பது வேறு. இரண்டையும் சேர்த்து குழப்பிக் கொண்டு 1000 தான் என்று சொல்லியிருப்பது ஏற்கத்தக்கது அல்ல. இரண்டாவதாக, தற்காலிக பணிநீக்கம் என்று வந்துவிட்டால் பிழைப்பூதியம் அளிக்க வேண்டும் என்பது இயற்கை விதிமுறையாகும். அந்த பிழைப்பூதியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அது மட்டுமல்ல, 6 மாதத்திற்கு மேல் சஸ்பென்ஷனில் இருந்தால் அவர்களுக்கு 75% பிழைப்பூதியம் கொடுக்க வேண்டும். அதுவும் முறையாக வழங்கப்படுவதில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றங்களினுடைய தீர்ப்புகளை அமுல்படுத்த வேண்டிய நிலையில் பணி விதிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே நீதிமன்றம் சொன்னது. அந்த பணி விதிகளும் இதுவரை உருவாக்கப்படவில்லை. அதற்கு மட்டுமின்றி பணி நிரவல் என்பது எல்லா பணியாளர்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு நல்ல கோரிக்கையாக இருக்கும். அந்த பணி நிரவல் என்பது பணி பளுவிற்கேற்ப பணியாளர்கள் நியமனம். இது சாதாரணமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த கோரிக்கையை 22 ஆண்டு காலமாக செய்யாமல் இருப்பது அரசாங்கத்தினுடைய என்ன சொல்ல தெரியல எனக்கு. அந்த கோரிக்கையை புரிந்து கொள்ள இயலவில்லையா அல்லது செய்யக்கூடாது என்று நினைக்கிறார்களா என்று தெரியவில்லை. பணியாளர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை பின்பற்றுகிற காரணத்தினால்தான் இந்த நிலை. வெள்ளைக்காரனை போல தமிழக அரசும் பணியாளர்களை பிரித்தாள நினைப்பதுதான் பணி நிரவல் கோரிக்கையை மறுத்துவதற்கு அடிப்படை காரணமாக இருக்க வேண்டும். ஓய்வு பெறும் வயதை 60ஆக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை அன்றாடம் பத்திரிகைகளில் வந்து கொண்டிருக்கிறது, பல நாடுகளிலும் வந்து கொண்டிருக்கிறது. ஓய்வு பெறுவதை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள் எல்லா விஷயத்துக்கும். ஆனால் இந்த பணியாளர்களுக்கு மட்டும் 60ஆக உயர்த்துவதை இன்னும் ஏற்கவில்லை. அது மட்டுமல்ல, டிஜிட்டல் பண பரிவர்த்தனை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது பணியாளர்களை மட்டும் சார்ந்த ஒரு நிலை அல்ல. இது அந்த நுகர்வோர்களும் அதற்கு ஒத்துழைத்தால்தான் டிஜிட்டல் முறை பின்பற்ற முடியும். ஆனால் அதை இந்த நிர்வாகம் செய்யாமல் அதற்கு ஒரு இலக்கீட்டை நிர்ணயித்திருப்பது ஒரு பகுத்தறிவாளர்கள் செய்யக்கூடிய வேலையே அல்ல. நுகர்வோர்களை பொறுத்துதான் இந்த டிஜிட்டல் பேமெண்ட் வரும். இதே தமிழக அரசு ரேஷன் கடையில சரியான இடையில் மக்களுக்கு பொருளை கொடுக்க சொல்லி ப்ளூடூத்தோடு இணைத்துள்ளது. அங்கே ரேஷன் கடைகளுக்கு கொடுக்கக்கூடிய பொருள்களை சரியான இடையில் ப்ளூடூத் இணைத்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கவில்லை. அங்கும் பகுத்தறிவோடு செயல்படவில்லை, இங்கும் பகுத்தறிவோடு செயல்படவில்லை. பெரியாரை பற்றி பேசினால் போதாது, அவருடைய பகுத்தறிவை பின்பற்றுவதற்கும் தமிழக அரசு முன்வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நாடு வளர்ந்து கொண்டிருக்கிற போது எல்லாரும் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். உழைக்கிற மக்களும் தொழிலாளர்களும் பணியாளர்களும் வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண காலகட்டங்களில் நல்ல பென்ஷன் கிடைத்து வந்தது. நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. 8.69% தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி. தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பழைய பென்ஷன் திட்டம் கிடைக்கவில்லை. தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இபிஎஃப் பிடித்தம் செய்வதில் 15,000க்கு மேல போனா அதற்கு ஒரு சட்டம் வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் உழைக்கிற மக்களுக்கு அவருடைய நலன்களை பிரதிபலிக்காத ஒரு அரசாங்கத்தை தமிழகத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் தொழிலாளர்கள் உழைக்கிற மக்கள் என்றால் அவர்களை இரண்டாம் தர குடிமக்களாக இந்த நாட்டில் நடத்தப்படுவதற்கு இதெல்லாம் உதாரணமாக இருக்கிறது. அதிலும் அரசாங்கத்தினுடைய வருமானத்தில் கணிசமான வருமானத்தை முதலீடே இல்லாமல் செலவினமே இல்லாமல் அனாவசியமாக 50,000 கோடிக்கு மேல் அரசாங்கத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிற அந்த பணியாளர்களுக்கு இன்றைக்கு வாரிசுக்கு வேலை கிடையாது. இது 36,000 பேர் வேலைக்கு சேர்ந்து 25,000 பேர் தான் இருக்காங்க. 10,000 பேர் வேலையை விட்டு சென்று விட்டார்கள். இவர்களுடைய நலன்களை பிரதிபலிக்கவில்லை என்பதற்கு தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு செய்யாவிட்டால் ஒரு வித்தியாசமான போராட்டத்தை தமிழகத்தில் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடையர் பணியாளர் சங்கம், இது போன்ற தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் ஆசிரியர்களையும் திரட்டி இதுவரையில் நடத்தப்பட்ட பல போராட்டங்களையும் என்னுடைய 50 ஆண்டு அனுபவத்தில் பார்த்திருக்கிறேன். இதை விட வேறு விதமான போராட்டங்களை நடத்துவதற்கு அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு காரணமாக அமைந்துவிடும் என்ற எச்சரிக்கையை அரசாங்கத்திற்கு தெரிவித்து இவர்களுடைய பிரச்சனைகளை கவனிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம்.